மகாபெரியவாச்சரணம். சாலக்கிராமக்கல் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த சாலக்கிராமக்கல் அது தோன்றுவதற்கு என்ன ஒரு காரணம் என்றால் ஒரு பெண்ணினுடைய சாபம். அப்போ சாலக்கிராமக்கல் யாருன்னு சொல்கிறோம்? விஷ்ணுவின் அம்சம் சொல்கிறோம். அப்போ விஷ்ணுவுக்கே யார் சாபம் கொடுத்தார்கள் என்று ஒரு கதை தெரிய வேண்டும் இல்லையா? அப்போ அந்த புராணத்துக்குள்ளே நம்ம போகிறோம். ஜலந்தரன் என்ற ஒரு அசுரன். அந்த அசுரனுடைய மனைவி தான் யார் என்றால் பிருந்தை அப்படின்னு சொல்றது. அப்போ அவ பிருந்தை யாருன்னா காலநேமி அப்படிங்கிற அவங்களுடைய மகள். அந்த பிருந்தை இருக்காளே, அவள் யாருடைய பக்தை அப்படின்னா திருமாலினுடைய பக்தை. ஜலந்தரன் என்ன பண்றான்? கடவுளா கருதி பணிவிடைகள் அவ்வளவு அழகா செஞ்சுட்டு வரான். ஜலந்தரனும் சந்தோஷமா இருக்கான். இப்ப அசுரன் அப்படின்னு சொன்னோன்னே ஆசை ஆசை யார் விடும்? உடனே தவம் பண்ணணும், சாகாத வரம் வேணும், அதெல்லாம் கேட்கணும்னு ஆசை வரும் இல்லையா? அவனும் தவம் செய்கிறான். அப்ப என்ன கேட்குறான் அப்படின்னா, எனக்கு சாகாத வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே பிரம்மா என்ன சொல்றாரு, என்னால சாகாத வரமெல்லாம் கொடுக்க முடியாது, இருந்தாலும் உன்னை உயிராக மதிக்கக்கூடிய உன் மனைவினுடைய கற்பு உன் ஆயுளை நீட்டிக்க செய்யும். உன் மனைவினுடைய கற்பு தன்மை மாசுபட்டால் நீ அன்று கொல்லப்படுவாய் அப்படின்னு வரம் கொடுக்குறார். அவனுக்கு ஒரே சந்தோஷம். ஏன் அப்படின்னா பிருந்தையோட கற்பு தன்மையை பற்றி அவனுக்கு நல்லா தெரியும்ல, அது வந்து மாசுபடுவதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ தனக்கும் அழிவு கிடையாதுன்னு ஒரு ஆணவமே வந்துருச்சுங்க. அப்போ என்ன பண்ணுறான், ஒவ்வொரு இடத்துக்கா போகிறான். வைகுண்டம் போகிறான், கைலாயம் போகிறான். இப்படி ஒவ்வொரு இடத்துக்கா போக போக அங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அங்கிருந்து மறைந்து விடுகிறார்கள். ஏனென்றால் இவனுடன் யுத்தம் செய்தாலும் அது அவனை ஒன்றுமே செய்ய முடியாது. சரி, சிவன் யுத்தம் பண்ணலாம்னு நினைக்கிறான் அப்படின்னா இப்போ இந்த வரம் கொடுத்தமே, இந்த வரத்தை வந்து உண்மையாக்க வேண்டும். எப்படி உண்மையாக்குறது? அந்த பிருந்தையினுடைய கற்பு வந்து மாசுபட வேண்டும். அப்போ இதை யார் செய்வது அப்படின்னா திருமால் என்ன செய்கிறார், சரி நான் வந்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜலந்தரன் வடிவில் பிருந்தையை பார்க்க போறார் திருமால். இப்போ பிருந்தை என்ன பண்றா, தன்னுடைய கணவர் தான் வந்திருக்கான்னு சொல்லிட்டு பணிவிடை செய்கிறாள். வேற எதுவும் செய்யலைங்க, பணிவிடை மட்டும் தான் செய்தாள். கணவர் அல்லாத ஒருவரை கணவராக கருதி விட்டாள் இல்லையா, அதுவே அவருடைய கற்புத்தன்மை மாசுபட வைத்ததாம். இப்ப இந்த சமயத்துல தான் சிவன் வந்து அந்த ஜலந்தரன் அசுரனோட சண்டை போடும் பொழுது அவனுடைய தலையை துண்டித்து விடுகிறார். அப்ப அந்த தலையை எங்க வந்து விழுகுது அப்படின்னா பிருந்தையின் முன்னாடி வந்து விழுகுதான். அப்ப ஜலந்தரன் வடிவில் இருக்கக்கூடிய திருமால் என்ன பண்றார், தன்னுடைய சுயரூபத்தை காட்டவன பிருந்தைக்கு பயங்கரமான கோபம். என்னுடைய கணவர் வடிவில் வந்து ஏமாற்றிய நீ கல்லாக கடவுது அப்படின்னு சொல்லிட்டு சபிக்கிறான். அப்ப திருமால் சொல்றாரு, உன் கணவன் பிரம்மா கிட்ட ஒரு வரம் வாங்கினாரு, அவனை அழிக்கணும் அப்படின்னா நான் இப்படி செஞ்சுதான் ஆக முடியும், வேற வழி கிடையாது. இருந்தாலும் நீ என் மேல தீவிர பக்தி வச்சிருக்க, உன்னுடைய கற்புக்கு களங்கம் ஏற்படுத்தபடியா நான் நடந்துகிட்ட பத்தியா, அதுக்கு நீ கொடுத்த தண்டனை மிக சரியானது. இந்த தண்டனையின்படியா உன்னுடைய சாபத்தின்படி நான் கல்லாக மாறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கண்டகி நதியில வந்து கல்லாக இருக்கிறாராம்.
அது மட்டும் கிடையாது, பிருந்தா கிட்ட சொல்றாரு, அவங்க வந்து என்ன கவலைப்படுறாங்க, அச்சோ என்னோட கோபத்தால அறிவை இழந்து விட்டேனே, உங்களை போய் சபித்து விட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தை வருந்துகிறார். உன்னுடைய சாபத்தை நான் வந்து ஏத்துக்கிறேன், இப்ப நான் கண்டகி நதியில சாலக்கிராம கல்லா போறேன், அடுத்ததாக உன்னுடைய கலங்கமும் தீர்ந்துவிடும், அடுத்த பிறவியில நீ துளசியாக பிறக்க போகும், உன்னை நானே மனம் புரிவேன் அப்படின்னு சொல்றார். அதனாலதான் அங்க பிருந்தாவனம் அப்படின்னு ஒரு வார்த்தையெல்லாம் சொல்றோம் இல்லையா, துளசி இருக்கக்கூடிய அந்த வனம் பிருந்தாவனம். இப்ப புரியுதா? அந்த பிருந்தையாக இருக்கக்கூடிய துளசி இருக்கக்கூடிய வனம். அப்ப துளசியை வழிபட்டால் அனைத்தும் கிடைக்கும், நல்ல பலன்கள் கிடைக்கும் சொல்றது எதற்காகன்னு புரியுதா? இதைத்தாங்க சொல்றாங்க. ஆக உண்மையான பக்தி எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அவளுக்கு பெற்று தந்திருக்கிறது. ஆக எதையுமே எதிர்பாராமல் அந்த கடவுள் மீது பக்தி செய்தால் மட்டும் போதும், அவன் நம்மை அவனுடன் சேர்த்து கொள்வான். மகா பெரியவாச்சரணம்.